வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சவுதி அரேபியாவோட ஜாப் வேக்கன்சியும் துபாயிலையும் ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். சிவில் இன்ஜினியராக இருந்தீங்கன்னா முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனில்லை, உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு அல்லது எலக்ட்ரிக்கல் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லதே வந்து சேரும்.
போஸ்டிங்கு சைட் இன்ஜினியரு 5 நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. சவுதி அரேபியாவில் ரியாத்தில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா 6500 திராம்ஸு ப்ளஸ் அக்காமடேஷனு. 3 to 5 years experience இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு QC engineer 4 numbers தேவைப்படுறாங்க. சவுதி அரேபியாவில் பிஏ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். QC இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா ரியால் பார்த்தீங்கன்னா 6000 ரியால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அக்காமடேஷனு டிரான்ஸ்போர்ட்டு கொடுத்துருவாங்க. 3 to 5 years experience இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. போஸ்டிங்கு QS engineer 2 numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். கியூஎஸ்க்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா 6000 ரியால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட் அக்காமடேஷன் கம்பெனி ப்ரொவைட் பண்ணுறாங்க. கான்டாக்ட் நம்பர் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு சர்வேயரு 2 நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில் ரியாத்தில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா 6000 திராம்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 3 to 5 years experience இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு சர்வேயரு. போஸ்டிங்கு சிவில் ஃபோர்மேனு 6 நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஃபோர்மேனாக சிவில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா 4750 ரியால்ஸ் எதிர்பார்க்கலாம். 3 to 5 years experience இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் posting land surveyor. Job location துபாயில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 5000 திராம்ஸ்லேருந்து 7000 திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டோட்டல் செக்ஷன்லேயும் லெவலிங் மிஷின்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டெட்கோ கம்பெனியில் senior quantity surveyor QS. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். கியூஎஸ்க்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா 9000 கிராம்ஸ்லேருந்து 15,000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணுங்கள்.
கார்டனியா கம்பெனியில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். 15லேருந்து 15 வருஷம், 17 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. 21ஆம் தேதி இன்டர்வியூ, காலைல 9 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். லொக்கேஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிபிஆர் கோடு இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் ப்ராஜெக்ட் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். 1ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். பிபிஆர் கோடு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனி ஆர்கிடெக்சரலு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அஜீஸ் டெவலப்பரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனி ஆர்கிடெக்சரலு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். போஸ்டிங்கு டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டரில் 5 இயர்ஸ் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். Any posting site engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். பில்டிங் லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer, job location Dubai, Abu Dhabi and துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 11 years experience இருக்கணும். ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு பிளானிங் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 3D வியூவும் தெரிஞ்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு சீனியர் குவான்டிட்டி சர்வேயரு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 11 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு டெக்னிக்கல் கோஆர்டினேட்டரு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். BE civil engineering, diploma civil engineering முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான டெக்னிக்கல் கோஆர்டினேட்டர் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு ப்ராஜெக்ட் ஆர்கிடெக்சரு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Posting GCC company, posting purchaser officer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல diploma civil engineering, any degree முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். GCC company posting quantity surveyor, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டரில் சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். இதில் குவாலிஃபையான நபர்கள் ஜிசிசி கம்பெனியில் வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு, இன்டீரியர்லேயும் ஃபிட் அவுட் ப்ராஜெக்ட்லேயும் குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண பர்சன் ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெச்ஆர் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். போஸ்டிங்கு பிளானிங் இன்ஜினியரு ரசல் கைமாவில். ஜாப் லொக்கேஷனு யூஏஇயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3D வியூவும் தெரிஞ்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை ரெஸ்யூமை நல்லா அப்டேட் பண்ணிவிட்டு, நைட் டைமில் அப்டேட் பண்ணாமல் மார்னிங்கில் மட்டும் நீங்கள் ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ரெஸ்யூமு ஹெச்ஆருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
போஸ்டிங்கு சைட் இன்ஜினியரு, ரோட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ரோடில் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். Posting TTM engineer, traffic temporary traffic management engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும்.
டிராஃபிக் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting assistant temporary traffic management manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 11 years experience இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Posting assistant contract manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். கான்ட்ராக்டிங் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 9 to 13 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். Posting NOC engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 9 years experience இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில், ஆர்டிஏ ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். Posting
Posting material engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 13 years experience இருக்கணும். ஆர்டிஏ ப்ராஜெக்ட்லேயும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ராஜெக்ட் இன்ஜினியரு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 13 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Posting land surveyor. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயும் ரோட் அண்ட் ப்ராஜெக்ட் பிரிட்ஜ் ப்ராஜெக்ட்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting project manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் மேனேஜரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லேயும் பிரிட்ஜ் அண்டு ரோட் ப்ராஜெக்ட்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும்.
Gardenia company. Posting document controller. Four numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ அல்லது எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting technical engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். லேண்ட்ஸ்கேப்பிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள்.
Posting water proofing construction manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 13 to 15 years experience இருக்கணும். லேண்ட்ஸ்கேப்பிங்லேயும் வாட்டர் ப்ரூஃபிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸ்விம்மிங் பூல்லையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Gardenia company landscaping project engineer MEP டிபார்ட்மெண்ட்டில். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லேண்ட்ஸ்கேப்பிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting water proofing construction engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான வாட்டர் ப்ரூஃபிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள்.
இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 332 திராம்ஸு, 22 கேரட்டு 307.50 ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு 22 ரூபா 42 பைசா. இன்றைக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளோட பணம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் இது ரொம்ப நல்ல மெத்தடு. நம்ம மந்த்லி ஒரு காயின் வாங்கினா நல்லது. அது நம்மளால பண்ண முடியல, ரெகுலராக பண்ண முடியலன்னா மந்த்லி ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பீமா ஜுவல்ல ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸ். நான் சிவில் ரிலேட்டடான வீடியோ நிறையா இந்த சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் விசிட் விசாவில் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இதில் இருக்க எல்லா வீடியோவும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும்.
Thank you for வாட்சிங்.